எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் செருத்துணை நாயனார். செருத்துணை நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். சோழ நாட்டின் பகுதியாகிய மருக நாட்டில் உள்ள தஞ்சாவூரில் வேளாண்குடி முதல்வராய்த் தோன்றியவர் செருத்துணையார். சிவபெருமான் திருவடியில் மெய்யன்புடையவர். இவர் திருவாரூர் சென்று திருவாரூர் பெருமானை வணங்கி திருப்பணிகளை காலந்தோறும் தவறாமல் செய்து வந்தார். அவ்வண்ணம் வழிபட்டு வரும் வேளையில் பல்லவ அரசர் கழற்சிங்கரது பட்டத்து உரிமை தேவி அங்கு பூ மண்டபத்தின் பக்கம் விழுந்த புது மலரை எடுத்து முகர்ந்ததைக் கண்டார். அச்செயலைக் கண்டு வேகத்துடன் சென்று தான் வைத்திருந்த மழுவைக் கொண்டு அவளது மூக்கை அரிந்து விடுகிறார். சிவ சொத்துகளுக்கு துரோகம் செய்பவர்கள் எவரானாலும் தண்டிக்கும் செருத்துணை நாயனாரின் செயலைக் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவரது திருத்தொண்டினை உலகில் விளங்கச் செய்ய அவர் சிவனடி சேர்ந்து இன்பமுற்றார். சிவபூஜைக்கு உரிய பொருள் புனிதமானது. அதனை கடப்பதும் முகர்ப்பதும் கருமங்களால் எச்சில் படுத்துவதும் சிவநிந்தையாகும். இத்தகைய சிவநிந்தை செய்வோர் எவராக இருந்தாலும் தக்க முறையில் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆவணி மாதம் பூசம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் செருத்துணை நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.